விஜய்க்கு தொண்டர்களே இல்லை அப்படின்னு அவருடைய ரசிகர்களையும் சரி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்களையும் சீண்டி பார்க்கக்கூடிய வகையில அதிமுகவினர் பேசி வருகின்றனர். என்ன விஷயம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி நடந்தது. அதில் கலந்து கொண்டு பேசிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். ஆனால் தன்னுடைய பேச்சில் எந்த இடத்திலும் அதிமுக பற்றி குறிப்பிடவில்லை. அதிமுக சிறப்பாக செயல்படுவதால் தான் தங்களை பற்றி விஜய் பேசவில்லை என எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்தார். இதனிடையே அதிமுக தவெக கூட்டணி வைக்கப் போவதாக அரசியல் வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகின. அதிமுக கூட்டணியில் 80 தொகுதிகள் தவெகவுக்கு ஒதுக்கப்படுவதாக நாளிதழ் ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. இந்த சூழலில் தவெக அதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழக கூட்டணி என தொடர்பு படுத்தி வெளியிடப்படும் செய்தி முற்றிலும் தவறானது என மறுத்திருந்தது. மேலும் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து தேர்தலை சந்திக்க தவெக தயாராகி வருகிறது என்றும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் திருவண்ணாமலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy, நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழக கட்சியை தொடங்கியிருக்கிறார். விஜயுடன் இருப்பவர்கள் ரசிகர்கள் தானே தவிர அவரது ரசிகர்கள் தொண்டர்களாக மாற வேண்டும், மக்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டும். அத்தோடு விஜய் நீண்ட தூரம் அரசியலில் பயணிக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் அரசியல் ரீதியிலாக தலைவர் என்கிற அங்கீகாரத்தை பெற முடியும் என தெரிவித்திருந்தார். மக்களையும் அரசியல் கட்சிகளையும் திசை திருப்பும் நோக்கில் ஆட்சியில் பங்கு என்று விஜய் பேசியிருக்கலாம் என தெரிவித்த KP Munusamy, AIADMK தற்போது 53வது ஆண்டில் பயணித்து வருகிறது. 2 கோடி தொண்டர்களை நம்பி எடப்பாடி பழனிசாமி போட்டியிடுகிறார். அதிமுக தற்போது 53வது ஆண்டில் பயணித்து வருகிறது. 2 கோடி தொண்டர்களை நம்பி எடப்பாடி பழனிசாமி போட்டியிடுகிறார். தற்போது எதிர்க்கட்சியாக உள்ள அதிமுக விரைவில் ஆளும் கட்சியாக மாறும் அப்படின்னு அவர் தெரிவித்திருந்தார். இவர் பேசியிருப்பது விஜயை வாழ்த்துவதாகவும் விஜய் மீது அக்கறை கொண்டிருப்பதாகவும் இவருடைய பேச்சு இருந்தாலும் இவர் சொன்ன அந்த ஒற்றை வாக்கியம் விஜய் ரசிகர்கள் மத்தியில கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். விஜயினுடைய மாநாட்டுக்கு முன்பு வரைக்கும் எல்லாரும் இதுதான் சொல்லிட்டு இருந்தாங்க, தமிழக வெற்றி கழகத்தை பின்தொடர்பவர்கள் விஜயினுடைய ரசிகர்கள் தான், தொண்டர்கள் கிடையாது அப்படின்னு. ஆனால் விஜயினுடைய மாநாட்டுக்கு பிறகு, விஜயினுடைய பேச்சுக்கு பிறகு அந்த ஒரு கண்ணோட்டம் சற்றே மாறி இருப்பதாக சிலர் கூறியிருந்தார்கள். குறிப்பாக தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மக்களுடைய பிரச்சனையிலும் சரி, மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை செய்வதிலும் தொடர்ந்து களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலும் அவருடைய தொண்டர்களை ரசிகர்கள் தான் அப்படின்னு குறைத்து மதிப்பிடுவதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. நேற்றைய தினம் அதிமுக தவெக மத்தியில் கூட்டணி இல்லை அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக தவெக தரப்பு மறுத்திருந்த நிலையில் KP Munusamy அவர்கள் இவ்வாறு கூறியிருப்பது தமிழக வெற்றிக் கழகத்தினர் மற்றும் அதிமுக இடையே சலசலப்பு ஏற்படுத்தியுள்ளது.